மூச்சை கவனிச்ச உடனே என்ன நடக்குது? கவனிச்சியா? அதில் போய் தலையிட்டியா? கவனிக்க முடியுதா? உடன்படுறியா? நல்லா யோசிச்சு சொல். சும்மாலாம் இல்லை, நேராகவே இப்போ தெரிஞ்சுக்கலான்ற நான். என்ன பிரச்சனை நமக்கு? சும்மா ஊரெல்லாம் ஏமாத்திங்கிறானுங்க நம்மள. என்ன எத்தனை காலம் தான் ஏமாற போறீங்க? மூச்சை கவனின்னு என்ன ஆகுது? உடன்பட வைக்குது. உடனே என்ன பண்ணுது? மூச்சை நான் இழுக்கிறேன், நான் தள்ளுறேன்னு ஆகுது. நான் இஷ்டத்துக்கு இழுக்கவும் தள்ளவும் செய்கிறேன், அப்படிதானே ஆகுது? கவனிக்கிறீங்களா? உடன்பட்டீங்களா? அப்போ ஒரு சித்தர் எதுக்கு சொல்லியிருப்பான் மூச்சை கவனின்னு? எதுக்கே சொல்லியிருப்பான்? மூச்சை கவனிச்சா அதை கூட உடன்பட்டுருவேன், கண்ட கர்மத்தை யோசிக்க முடியாது, சுவாசம் மேலே அக்கறை ஆயிடுவேன்னு சொன்னா, இப்போ மூச்சை கவனின்ட்டு என்ன சொல்லுங்கிறானுங்க? மூச்சை கவனின்ட்டு என்ன பண்ணிட்டானுங்க? அப்புறமா அப்புறமா எப்படி அப்படின்னும் என்னென்னவோ பண்ணுறானுங்க. நமக்கு எதனா கரெக்டாக புடிச்சா தப்பாக போயிடும். தெரிஞ்ச கூட தெரியல, கம்முன்னு இருங்க. எப்படியோ ஒன்றை வச்சு ஒரு சின்ன விஷயம் அவன் என்ன சொன்னால், மூச்சை கவனிச்சா உன்னால் சும்மா இருக்க முடியாது, சுவாசத்தோடு அக்கறை ஆகிடுவேன், அது உன் விருப்பத்துக்கு வந்துடும், நீ நாட்டம் அது மேலே ஆகிடும், கண்டபடி என்ன பண்ணது மனம் ஓடி தெரியாதுன்னு சொல்லிக்கிறான். தெரிய வைக்கிறதுக்குன்னே மூச்சை கவனி சொல்லிக்கிறான். இப்போ மூச்சை கவனிட்டு என்ன பண்ணுகிறான்?